பார்வையாளர்கள் தயவு செய்து ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்குத்தான் நாங்கள் முன்கூட்டியே சொன்னோம், தயவு செய்து அங்கு வாகனங்களை நிறுத்தாதீர்கள். வாகனம் நிறுத்துவதற்கென்று மிகப்பெரிய இடத்தை நாங்கள் ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். இனி வரும் காலங்களிலாவது நாளை முதல் தயவு செய்து உங்களுடைய வாகனத்தை மேடைக்கு பின் வாலண்டியர்ஸை தவிர பாக்கி யாரும் உள்ளே போவேனா, அவங்க பிளேயர்ஸிற்கு உள்ளதை அதற்கான பிசியோ மருத்துவர்கள் இருக்கும். அதை நீங்கள் ஒத்துழைப்பு தந்து நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Yes, at last, sorry for the delay. So வந்து welcome to D A S Tamil Nadu. So இன்றைக்கே சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கிட்ட, அதனால் ஸ்கில்ஸுமே இருக்குது. அண்ட் ஒரு கோலுக்கான ஒரு முயற்சி, பட் நல்ல ஷூட்டிங்க அழகாக ரிசீவ் பண்ணார். ஸோ பாஸ் பண்ணி தர பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கேருந்து இன்டர்நெட் வச்சு தான் புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்டர்நெட் புஷ் பண்ணலை.
நடந்து முடிந்த இந்த ஆட்டத்தை தமிழ்நாடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
ஸோ எஸ், இங்கே விசிலிங் ஊதிருக்காங்க.
பார்வையாளர்கள்.